ஹாய் ஒருவன், ஒரு Breaking News-ஓட தான் வந்திருக்கேன். ஸோ மழை வந்து சில இடங்களில் வெளுத்து வாங்குது. ஸோ எந்தெந்த ஊருக்கெல்லாம் லீவு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இந்த லீவை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி ஹாஃப் இயர்லிக்கு படிச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ப்ரீஷியஸான ஒரு லீவு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மட்டும் விடுமுறை, அண்ட் ஆல்சோ எந்தெந்த மாவட்டங்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஏன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு பள்ளி மட்டும்தான் விடுமுறை, ஒரு சில மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு ரெண்டுக்குமே விடுமுறை. சரிங்களா? ஸோ அதை டீட்டெயிலாக இப்போ பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்த அப்டேட், புது அப்டேட். சரிங்களா? ஸோ அதனால் இப்போ வந்த வரைக்கும் லைனாக சொல்லிகிட்டு இருந்தாங்க இந்தந்த மாவட்டங்கள் லீவுன்ட்டு. இப்போ ஒட்டு மொத்தமாக நமக்கு ஒரு டீட்டெயில் கிடச்சிருக்கு, அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, திருவள்ளூர், மயிலாடுதுறை, நாகை, விழுப்புரம், ராமநாதபுரம், திருவாரூர், தஞ்சை, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், இந்த மாதிரி ஒம்பது மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மட்டும் விடுமுறைன்னு பார்த்துடலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை. ஸோ இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மட்டும்தான் விடுமுறை. ஆனால் அந்த ஒம்பது மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதைத்தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ லீவை ப்ரீஷியஸாக கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா எது ஏதாவது புது அப்டேட் வந்தால் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியலை, பாவம் ஸ்கூலுக்கு கிளம்பி பாதி தூரம் போயிட்டெல்லாம் திரும்பியெல்லாம் வருவாங்க மழையில். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் ஏதாவது என்ன சொல்கிறாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இந்த லீவெல்லாம் விட்ருக்காங்க. ஏன்னா மீட்பு பணியெல்லாம் நிறைய போயிட்டுருக்குது, நிறையா இடத்துல தண்ணி தேங்குது, நிறைய பிரச்சனைகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.